இதா இது மட்டும்தான் பழைய தான் மில்கிமிஸ்ட் ஒன்லி மில்கிமிஸ்ட் பெண்களுடைய உரிமை தொகையா பேர் பாருங்க உரிமை தொகை என்னையா உரிமையை கொடுத்துட்டீங்க பெண்களுக்கு அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா உரிமை எல்லாம் சரியா போயிடுமா சாதாரணமா இதெல்லாம் செய்ய வேண்டிய திமுக இன்னைக்கு நாடகம் ஆடிக்கொண்டு நம் பணத்தில் மக்களுடைய வரி பணத்தில் விளம்பரம் தேடிக்கொண்டு அங்க அங்க பார்த்தா பேனர் அங்க பார்த்தா என்ன போட்டு ஓடிபி வந்து வேளாண் துறை வளர்ச்சி இந்த ஆண்டு மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்னு ரெண்டு சதவீதம் மைனஸ் ஜீரோ பாயிண்ட் ஒன் டூ பர்சன்ட் மைனஸ்ல போகும் வளர்ச்சியே இல்ல வெக்கேடு இதோட ஒரு வெக்க கேடு ஒரு முதலமைச்சருக்கு இருக்குமா ஆனால் முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திற்குள்ள எனக்கு அதிகாரம் இல்லை என்று பொய் சொல்லுகின்ற முதலமைச்சர் விரோத ஆட்சி திமுக ஆட்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு விவசாயிகளிடம் திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது கூடாது தமிழ்நாட்டு பெண்கள் ராத்திரில இல்ல பகல்ல கூட சாலையில நடந்து போக முடியல ரொம்ப மோசமான ஒரு சூழல் இருக்கிறது அதுவும் குறிப்பாக பெண் குழந்தைகள் எட்டு வயது பத்து வயது பன்னிரெண்டு வயது குழந்தைகள் எல்லாம் இன்னைக்கு வெளியில போக முடியாத ஒரு சூழல் இருக்கிறது இதற்கெல்லாம் காரணம் யார் என்றால் முதலமைச்சர் அவர்கள் ஏன்னா கீழே தான் இன்னைக்கு காவல்துறை இயங்கி கொண்டிருக்கிறது முதலமைச்சர் தான் இதை பொறுப்பு ஏற்றுக்கணும் பதினாலு நாட்களுக்கு முன்பு திருவள்ளூர் மாவட்டத்தில் கும்மிடி பூண்டி பகுதியில ஒரு எட்டு வயது பெண் குழந்தை பள்ளிக்கூடம் போயிட்டு திரும்பி வருது அந்த குழந்தை அந்த குழந்தைய ஒரு கொடூர வாளிகள் வன்கொடுமை செய்து அவனை பிடிக்க முடியல அதன் பிறகுதான் பாட்டாளி நிர்வாகிகள் திலகபாமா உள்ளிட்ட அத்துணை நிர்வாகிகளும் அங்கே அனுப்பி வைத்து அந்த குடும்பத்திற்கு தைரியம் சொல்லி நானும் அந்த அப்பா அம்மா கிட்ட நான் பேசினேன் எனக்கு பேச முடியல அந்த அம்மா கதறாங்க யா எங்களுக்கு நியாயம் வேணும் என் குழந்தை கேக்குது என்னன்னு தெரியல குழந்தை எட்டு வயசு குழந்தை கேக்குது கேள்வி கேக்குது பதில் சொல்ல முடியல நான் கண்ணெல்லாம் தண்ணி வந்துருச்சு ஐயா எப்படியாவது அவனை புடிக்கணும் அந்த பிடிச்சி அவனை முடிச்சிடுங்க ஐயா அது சொல்லுது அது ஆதங்கத்தை சொல்லுது முடிச்சிடுங்க அப்பதான் என் குழந்தை நிம்மதியா இருக்கும் அந்த அப்பா பேசுறாரு கதர்ற இது ஏதோ ஒரு சம்பவம் கிடையாது இரண்டு மாதத்திற்கு முன்பு அண்ணா அண்ணா நகரில் நடந்த ஒரு சம்பவம் இதே போன்ற ஒரு சம்பவம் மூன்று மாதத்திற்கு முன்பு கிருஷ்ணகிரியில் நடந்த இதே போன்ற ஒரு சம்பவம் நான்கு மாதத்திற்கு முன்பு பொள்ளாச்சியிலே இதே போன்ற ஒரு சம்பவம் அதற்கு முன்பு திருச்சியிலே நடந்த சம்பவம் ஆக மாதம் மாதம் பெண் குழந்தைகளை பாலியல் வன்கொடுமைகளை கொடூரமான முறைகளை தமிழ்நாட்டிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள் முதலமைச்சர் அவர் மாட்டோம் தினம் அந்த டிராமா பண்ணிட்டு இருக்கிறார் நடிச்சுட்டு இருக்கிறார் கால் ஷீட் ரெண்டு மணி நேரம் கால் ஷீட் கால பத்து மணிக்கு வருவார் பன்னெண்டு மணிக்கு கால் ஷீட் முடிஞ்சிடும் வீட்டுக்கு போயிடுவார் இது ஊடகத்துல எல்லாம் போட்டு முதலமைச்சர் இப்படி முதலமைச்சர் அப்படி இப்படி அப்படி நான் கேட்கறேன் உங்களுடன் ஸ்டாலின் ஒரு முகாம் நடத்துறாங்களா அப்படியா என்ன முகாம் அது உங்களுடன் ஸ்டாலின் ஏன் இவ்வளோ காலமா என்ன பண்ணீங்க நீங்க அந்த முகாமல யாருக்காவது பிறப்பு சான்று இறப்பு சான்று அல்லது ரேஷன் அட்டை இல்ல மின் இணைப்பு புதியதாக மின் இணைப்பு கணக்கு அதெல்லாம் வேணும்னா அதுல விண்ணப்பம் அது விண்ணப்பம் செய்யணும் நாற்பத்தி நாள்ல கொடுப்பாங்களா கொடுப்பாங்களாம் இருக்க போறது இன்னும் நாலு மாசம் தான் நாலரை ஆண்டு காலம் என்னையா பண்ணிட்டு இருந்தீங்க நாலரை ஆண்டு காலமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இப்போ உங்களுடன் ஸ்டாலின் ஒரு முகாம் சிறப்பு முகாம் நடத்தி கிழிக்க போறாங்களாம் கிழிச்சதெல்லாம் போதும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நாங்க சொன்னோம் இந்த யோசனைய என்னன்னு சேவை பெரும் உரிமை சட்டம் ரைட் டு சர்வீசஸ் ஆக்ட் அதை கொண்டு வாயா வேற எங்கேயுமே போக வேண்டாம் அந்த சட்டத்தை நீங்க கொண்டு வந்தா யாராவது விண்ணப்பம் செய்தா பதினைந்து நாட்களில் அந்த துறை சார்ந்தவர்கள் அதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் இல்ல சான்று கொடுக்க வேண்டும் எவ்வளவு நாள்ல பதினைந்து நாள்ல தானா நடக்கும் அது நேரடியா போய் விண்ணப்பம் கொடுக்க தேவையில்லை ஆன்லைன்ல விண்ணப்பம் கொடுக்கலாம் கொடுத்தா பதினைந்து நாள் அந்த சேவை வீட்டுக்கு வந்து தேடி வீட்டுக்கு வரும் அந்த சட்டத்தை நிறைவேற்றுங்கன்னு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னது பாட்டாளி மகள் கட்சி இத திமுக தேர்தல் அறிக்கையில காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு அதை கொண்டு வந்து எப்பயும் போல ஏமாத்தினாங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த சட்டத்தை கொண்டு வரல அந்த சட்டம் வந்திருந்ததுன்னா இந்த முகாம்கள் தேவையில்லை உங்களுடன் ஸ்டாலின் அவர்களுடன் ஸ்டாலின்லாம் தேவையில்லை தானா அந்த சேவை எல்லாத்துக்கும் கிடைக்கும் இந்த சேவை தான் நான் சொல்றது ரைட் டு சர்வீசஸ் ஆக்ட் இது நம்மளுடைய உரிமை இதை பெறுவது நம்ம உரிமை கொடுப்பது அரசனுடைய கடமை இதுல பத்து உரிமைகள் இருக்கு இதை பத்தி நான் பேசணும்னா ஒவ்வொரு உரிமையை பத்தி என்னால ரெண்டு மணி நேரம் பேச முடியும் ஆனா இந்த மேடையில நான் பேச போறது கிடையாது இன்னும் நூறு நாள் இருக்கு பேசறதுக்கு ஒவ்வொரு பகுதியிலயும் போய் அங்க இருக்கிற மக்களுடைய என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது அந்த பிரச்சனைகளை எடுத்து பேச போச பேசுவது கிடையாது இது விழிப்புணர்வு ஏன்னா மக்கள் ஏதோ ஒரு மெத்தனமா ஏதோ இருக்கிறாங்க அது குறிப்பா பெண்கள் ஏதோ ஆயிரம் ரூபாய் எல்லாமே ஆயிரம் ரூபாய்க்கு அடிச்சுட்டு புடிச்சுக்கிட்டு இது யார் விட்டு பண்ணாது ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா சரியா போயிடுமா உங்க வாழ்க்கை சரியா போயிடுமா பெண்களுடைய உரிமை தொகையா பேரு பாருங்க உரிமை தொகை என்னையா உரிமை கொடுத்துட்டீங்க பெண்களுக்கு அவனுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா உரிமை போயிடுமா அந்த ஆயிரம் ரூபாய் காலையில மாலையில எங்க போகுது பெண்களுக்கு தான் பாதிப்பு அரசு கொடுக்கிற ஆயிரம் ரூபாய் டாஸ்மாக கடைக்கு போயிட்டு பெண்களுக்கு தான் சாலையில சுதந்திரமா போக முடியாத ஒரு சூழல் குடிச்சுக்கிட்டு பெண்களை கேள்வி பண்றது சீண்டறது பாலியல் வன்கொடுமைகள் செய்யறது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வேற யாரும் இல்லை வேற யாரையும் சொல்ல முடியாது சாதாரணமா இதெல்லாம் செய்ய வேண்டிய திமுக இன்னைக்கு நாடகம் கொண்டு நம் பணத்தில் மக்களுடைய வரி பணத்தில் விளம்பரம் தேடிக்கொண்டு அங்கங்க பார்த்தா பேனர் அங்கங்க பார்த்தா என்ன போட்டு ஓடிபி வைக்கிறாங்க என்ன யார் வீட்டு பணம் அது இதெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் அருமை நண்பர் பாண்டியன் பி ஆர் பாண்டியன் அவர்கள் இங்கே பேசினார்கள் இன்னைக்கு விவசாயி யாராவது ஒரு விவசாயி இன்னைக்கு மகிழ்ச்சியா இருக்கிறாங்களா தமிழ்நாட்டில் ஒரே ஒரு விவசாயி நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் ஒருத்தர் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று விழுக்காடு விவசாய பெருமக்கள் நமக்கு சோறு போடுற கடவுள் அவர்கள் ஆனா ஒருத்தரோட விவசாயத்தில் விவசாயம் ஒரு ஒரு கூட ஒரு மகிழ்ச்சி நட்டம் விவசாயினாலே நட்டம்தான் விவசாயம் தமிழ்நாட்டில் வெக்கேடு வெக்கக்கேடு இந்த ஆண்டு விவசாயத்துறையில வளர்ச்சி எவ்வளவு தெரியுமா வேளாண் துறை வளர்ச்சி இந்த ஆண்டு மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்னு ரெண்டு சதவீதம் மைனஸ் ஜீரோ பாயிண்ட் ஒன் டூ பர்சன்ட் மைனஸ்ல போகுது வளர்ச்சி இல்ல இதோட ஒரு கேடு ஒரு முதலமைச்சருக்கு இருக்குமா இந்தியாவில இது போன்ற நிலை எந்த மாநிலத்திலும் கிடையாது அதுலயும் விவசாய துறையில பால் வளம் மீன் வளம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டா மைனஸ் சிக்ஸ் எயிட் விவசாய வளர்ச்சி மைனஸ்ல போயிட்டு இருக்கு விவசாயிகள் எங்க என்ன பண்ணுவாங்க நீ கொடுத்தல்ல தேர்தல் வாக்குறுதி கொடுத்தல்ல என்ன கொடுத்தீங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தா நெல் குண்டாலுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்போம் வாக்குறுதி கொடுத்தீங்களே என்னாச்சு அண்ணாச்சி உன் வாக்குறுதி என்னாச்சு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் அவர் குண்டாலுக்கு நாங்க ஆட்சிக்கு வந்தால் கரும்புக்கு ஒரு டன்னு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தோம் வாக்குறுதி கொடுத்தீங்க என்னாச்சு அது ஏமாத்து வேலை இப்படி விவசாயிகளுடைய விரோத ஆட்சி திமுக ஆட்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு விவசாயிகளும் திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது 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 ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கும் விவசாயத்துக்கும் சம்பந்தம் கிடையாது ஆனா சொல்றது மட்டும் டெல்டா காரன் நான் டெல்டா காரன் சட்டமன்றத்தில் ஸ்டாலின் அவர்கள் ஆவேசமா பேசுவேன் நான் டெல்டா டெல்டா காரன் தான் நீங்க உங்களுக்கும் விவசாயத்தில் என்ன சம்பந்தம் இருக்குது இல்ல ஒன்னும் சம்பந்தம் கிடையாது உங்களுக்கு விவசாயத்தை பத்தி என்ன தெரியும் ஒன்றும் தெரியாது நாங்க போராடி மருத்துவர் ஐயா அவர்கள் கொள்கைப்படி எத்தனையோ அழுத்தங்கள் கொடுத்து பதினேழு ஆண்டுகள் நாங்கள் நிழல் வேளாண் நிதிநிலை அறிக்கையை தொடர்ந்து வெளியிட்ட பிறகு தான் நீங்க அதை எடுத்துக்கிட்டு இப்போ விவசாயத்தை தனி பட்ஜெட் நீங்க போடுறீங்க அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சி பண்றீங்கல்ல நீங்க இதுக்கு முன்ன நீ போட வேண்டித்தான இதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டே போலாம் நம்ம அதுவும் குறிப்பா நம்ம விளை நிலங்களை தான் அங்கதான் நாங்க சிப்கார்ட் அமைப்போம் அங்கதான் நாங்க விமான நிலையம் அமைப்போம் அங்கதான் மக்களை எடுத்து நிலக்கரி சுரங்கத்தை நாங்க அமைப்போம்னு அதே அதாவது கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்ற ஒரு திமுக மக்கள் விரோத ஆட்சியை அகற்றுகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது இதெல்லாம் விவசாயிகள் மறக்க கூடாது அதே போன்ற தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பெண் கூட திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது ஒரே ஒரு பெண் கூட வாக்களிக்க காரணம் பெண்களுக்கு எதிரான ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது பெண்களுக்கு எதிரான ஆட்சி போ போ இன்னும் அடுத்த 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 இருந்து இன்னும் அதிகமா பேசிட்டு இருக்கு போறோம் நம்ம ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் பேசிட்டாங்க நீங்களும் வீட்டுக்கு போனோம் நேரம் ஆயிடுச்சு ஏன்னா இதுல எவ்வளவு பெரிய செய்திகள் இருக்கு பேசுறது ஆனா இதுல முதல் உரிமை ரைட் டு சோஷியல் ஜஸ்டிஸ் ரைட் டு சமூக நீதிக்கான என்னுடைய உரிமை நான் இன்னைக்கு சுயமரியாதவுடன் நான் வாழ வேண்டும் என்றால் எனக்கு சமூக நீதி பெற்றாக வேண்டும் நான் சமூக நீதி பெற்றாக வேண்டும் ஆனால் எந்த சமுதாயத்தில் பிறந்தாலும் எனக்கு நான் சமூக நீதி எனக்கு வேண்டும் அப்படி ஒரு உருவாக வேண்டும் அதற்காகத்தான் அதில் முக்கியமான உரிமை சமூக நீதி ஆனா இன்னைக்கு திமுக ஸ்டாலின் அவர்களும் திமுகவும் தமுகு நீதி எங்கள் உயிர் மூச்சு நாங்கள் தந்தை பெரியாருடைய வாரிசு அந்த வாரிசு இந்த வாரிசு எல்லாம் சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறாங்க இனி எடுபட போறது கிடையாது சாதாரண ஒரு செயல் என்ன ஒரு செயல் தமிழ்நாட்டில் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாட்டில் பின்தங்கிய பாதாளத்தில் இருக்கின்ற சமூகங்களுக்கு தனியாக ஒதுக்கீடு அல்லது உள் ஒதுக்கீடு அல்லது மக்கள் நலத்திட்டங்கள் எல்லாம் கொடுத்து இது போன்ற சமூகங்களை முன்னேற்றுவதுதான் அது சமூக நீதியினுடைய அடித்தளம் அந்த கூட இது சாதாரண ஒரு செயல் ஒரு கணக்கெடுப்பு நடத்துவது சாதாரண செயல் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திற்குள்ள எனக்கு அதிகாரம் இல்லை என்று பொய் சொல்லுகின்ற முதலமைச்சர் நம்ம பார்த்திருக்கோமோ இது வரைக்கும் இது யாரும் அப்படி சொன்னது கிடையாது ஏ அவருடைய தந்தை கலைஞர் அவர்கள் இது வரைக்கும் எங்களுக்கு அது யாருமே இல்லைன்னு ஒரு முறை கூட சொல்லியிருக்கிறாரா எங்கேயாவது இதுக்கு முன்பு இருந்த முதலமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி ஜெயலலிதா அம்மையா இருந்தாலும் சரி ஓ பி எஸ் அவர்கள் இருந்தாலும் சரி யாரும் எங்களுக்கு உரிமையே இல்லைங்கன்னு ஒரு பொய்யை யாரும் சொன்னது கிடையாது ஆனால் இப்போ இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவ்வளோ உரிமைகள் இருந்தோம் அவ்வளோ சட்டங்கள் இருந்தோம் எங்களுக்கு சட்டம் இல்லைங்க உரிமை இல்லை அப்படின்னு ஒரு பொய்ய சொல்லுகின்ற முதலமைச்சரை நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்புகின்ற நேரம் காலம் வந்துவிட்டது அதற்கு நீங்கள் தயார் நிலையில் இருங்கள் தயாராக எனக்கு முன்பு பேசிய புரட்சி பாரதம் அவருடைய கொள்கை பரப்பு செயலாளர் அவர்கள் எனக்கு முன்பு பேசினார் அந்த காலத்துல புவை மூர்த்தி அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் எத்தனையோ போராட்டங்களை இணைந்து செயல்படுத்தினார்கள் எத்தனையோ போராட்டங்களை இணைந்து செயல் போராட்டம் நடத்தினார்கள் உரிமைகளுக்காக அவர்கள் போராடினார்கள் தேர்தலில் கூட்டணியாக அந்த தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிட்டார்கள் இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து அம்பேத்கர் சிலைகளை மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மொழியில் நிறுவி இருக்கிறது அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இங்கு எதிரே இருக்கின்ற திருப்போரூர் நகரில் எதிரே இருக்கின்ற அம்பேத்கர் சிலையை நிறுவியது நம்முடைய மருத்துவர் ஐயாவும் பாட்டாளியும் கட்சியும் தான் அவர் சொல்லுகின்ற யோசனைகள் எல்லாம் மிக சிறப்பான யோசனைகள் வரும் காலத்தில் நிச்சயமாக அதை நடைபெறும் காரணம் இங்கே சூழ்ச்சியால் நம்மை பிரித்து நமக்குள்ளே குழப்பங்கள் ஏற்படுத்தி அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சியை அகற்றுகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது அதற்கு தயாராக ஆறுங்கள் நீங்கள் எல்லாம் வர வேண்டும் இது மட்டும்தான் பனீர்னா மில்கி மிஸ்ட் முதல் மொபைல் பத்திரிகை